சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 16 சென்ட் புஞ்ச நிலம் சார். சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் டு வந்தவாசி செல்லும் சாலையில் தென்னாங்கூர் என்ற கோயில் அருகாமையில் அமைஞ்சிருக்கு சார். தென்னாங்கூர் பெருமாள் கோயில் அருகிலே அமைஞ்சிருக்குது. நம்ம சைட்டுக்கும் ஸ்டேட் ஹைவேக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காஞ்சிபுரம் ரூட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர் வரும் சார். சைட்டு வந்து நம்மளுக்கு இந்த தைலந்தோப்பு தான் சார் சைட்டு. நம்மளுக்கு தார் ரோடு முகப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி வரும் சார். 150 டு 200 அடி வரும். 2 ஏக்கர் 16 சென்ட் தைல மரம் வச்சுருக்காங்க சார். சார் சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது நம்மளுக்கு. பக்கத்தில் லேஅவுட்லாம் போட்டிருக்காங்க, லேஅவுட்லாம் முடிஞ்சிருச்சு சார். நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டான இடம் சார். சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 45 லட்சம் சொல்கிறாங்க சார். 45 லட்சம் சொல்கிறாங்க, விலை பேசலான்றாங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம் சார். இது லேஅவுட்டு போட்ட இடம் சார். லேஅவுட்டெல்லாம் போயிடுச்சு. சைட்டை வந்து டைரெக்டாக பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம் சார். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல இடம் சார். Okay, thank you.